முச்சங்கத் தகவல்கள். பண்டைய காலத்தில் தமிழர்கள் மதுரையில் மூன்று சங்கங்களை நிறுவி தமிழ் வளர்த்தார்கள். அவற்றை குறித்து தற்பொழுது பார்ப்போம். மூவேந்தரும் தமிழ் வளர்த்தனர் என்றாலும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பெருமை பாண்டியருக்கே உரியது. சங்கம் என்ற சொல் தொல்காப்பியத்தில் இல்லை. சகரக்கிளவியும் அவற்றோரற்றே ஆ ஐ ஔ எனும் மூன்றலங்கடையே. சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சங்கம் பற்றிய குறிப்பு முதன் முதலில் கிபி 7ஆம் நூற்றாண்டைச் சார்ந்த திருநாவுக்கரசர் தேவாரத்தில் வருகிறது. நண்பாட்டு புலவனாய் சங்கம் ஏறி நற்கனகக்கிழி தருமிக்கருளினோன் காண் என்று குறிப்பிடுகிறது. முச்சங்கம் பற்றிய விரிவான செய்தியை, வரலாற்றை முதலில் சொன்னவர் இறையனார் அகப்பொருள் என்ற நூலுக்கு உரை எழுதிய நக்கீரர் உரை இறையனார் களவியல் உரை எனும் நூலில்தான் இடம்பெறுகிறது. முதற்சங்கம் இருந்த இடம் தென்மதுரை, அதாவது பஃறுளி ஆற்றங்கரை. ஆதரித்த அரசர்கள் காய்ச்சின பெருவழுதி முதல் கடுங்கோன் வரைக்கும் 89 பேர் ஆதரித்துள்ளனர். பாடல் இயற்றிய அரசர்கள் 7 பேர். இந்த சங்கம் நீடித்திருந்த காலம் 4440 ஆண்டுகள். சங்கத்தில் இருந்த தலைமை புலவர்கள் 549 பேர். இந்த சங்கத்தில் கவிபாடிய புலவர்கள் 4449 பேர். முதற் சங்கத்தில் பாடிய நூல்கள் பெரும்பரிபாடல், முதுநாரை, முதுகுருகு, களரியாவிரை, அகத்தியம். புலவர்கள் அகத்தியர், திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள், குன்றெறிந்தவேல், முரஞ்சியூர் முடிநாகராயர், நிதியின் கிழவன் முதலானோர். தலைச்சங்க இலக்கியங்களுக்கெல்லாம் இலக்கணமாக அமைந்தது அகத்தியம். அடுத்தது இடைச்சங்கம். இடைச்சங்கம் இருந்த இடம் கபாடபுரம், குமரி ஆற்றங்கரையில். ஆதரித்த அரசர்கள் வெண்தேர்ச்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை 59 பேர் ஆதரித்துள்ளனர். பாடிய பாண்டிய மன்னர்கள் 5 பேர். இந்த சங்கம் நீடித்த காலம் 3700 ஆண்டுகள். இந்த சங்கத்தில் தலைமை தாங்கிய புலவர்கள் 59 பேர்.
உடன் இருந்து பாடிய புலவர்கள் 3700 பேர். இவர்கள் இயற்றிய நூல்கள் பெருங்கலி, குருகு, வெண்டாளி, வியாழமாலை, அகத்தியம், தொல்காப்பியம், மாபுராணம், பூதபுராணம், இசை நூல் விளக்கம். இச்சங்கத்தில் இருந்த புலவர்கள் அகத்தியர், தொல்காப்பியர், இருந்தையூர் கருங்கோழி, மோசிக்கீரனார், வெள்ளூர் காப்பியன், சிறுபாண்டுரங்கன், திரையன், மாறன், துவரைக்கோன், கீரந்தை முதலானோர். இச்சங்கத்தில் இலக்கியங்களுக்கு இலக்கணமாக அமைந்தவை அகத்தியம், தொல்காப்பியம். கடைச்சங்கம் இருந்த இடம் இன்றைய மதுரை வைகையாற்றங்கரையில். ஆதரித்த அரசர்கள் முடத்திருமாறன் முதல் உக்கிரப் பெருவழுதி வரை 49 பேர். பாடிய மன்னர்கள் 3 பேர். காலம் 1850 ஆண்டுகள். இச்சங்கத்தில் இருந்த புலவர்கள் தலைமை தாங்கியவர்கள் 49 பேர். உடனிருந்து பாடிய புலவர்கள் 449 பேர் என்பார். இச்சங்கத்தில் பாடப்பட்ட நூல்கள் நெடுந்தொகை, குறுந்தொகை, நற்றிணை, புறநானூறு, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, கலி, பரிபாடல், கூத்து, வரி, குற்றிசை, பேரிசை முதலானவை. புலவர்கள் சிறு மேதாவியார், சேந்தம்பூதனார், அறிவுடையார், பெருங்குன்றூர் கிழார், இளந்திருமாறன், மதுரை ஆசிரியர் நல்லந்துவனார், மருதநிலநாகன், மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் முதலானோர். இலக்கணம் அகத்தியம், தொல்காப்பியம். திரிபுரம் எரித்த விரிசடை கடவுள் என்று அழைக்கப்படுபவர் சிவன். ஆலவாய்ப் பெருமான் என்று அழைக்கப்படுபவர் சிவபெருமான். குன்றெறிந்த வேல் என்று அழைக்கப்படுபவர் முருகன். துவரைக்கோன் என்று அழைக்கப்படுபவர் கண்ணன். நிதியின் கிழவன் என்று அழைக்கப்படுபவர் குபேரன். மூன்று சங்கங்களை ஆதரித்த மொத்த அரசர்கள் 197 பேர். அதாவது முதற்சங்கம் 89 பேர், இடைச்சங்கம் 59 பேர், கடைச்சங்கம் 49 பேர். மொத்தம் 197 பேர். மூன்று சங்கங்களும் நீடித்திருந்த கால அளவு மொத்தம் 9990 ஆண்டுகள். அதாவது முதற்சங்கம் 4440 ஆண்டுகள், இடைச்சங்கம் 3700 ஆண்டுகள், கடைச்சங்கம் 1850 ஆண்டுகள். மொத்தம் 9990 ஆண்டுகள். மொத்த புலவர்கள் 4449 பேர். உடன் 3700 ப்ளஸ் 449 மொத்தம் 8598 பேர்.
காய்ச்சின வழுதி, கடுங்கோன் இவங்க முதற்சங்கம். வெண்தேர்ச்செழியன் முதல் முடத்திருமாறன் வரை இடைச்சங்கம். முடத்திருமாறன் முதல் உக்கிரப்பெருவழுதி வரை கடைச்சங்கம். கடைச்சங்கத்திற்கு உரிய மன்னன் முடத்திருமாறன். முச்சங்கத்திற்கும் உரிய நூல் அகத்தியம். முத்தமிழ் இலக்கண நூல் அகத்தியம். இயற்தமிழ் இலக்கண நூல் தொல்காப்பியம். இசைத்தமிழ் இலக்கண நூல் முதுநாரை. நாடகத்தமிழ் இலக்கண நூல் இந்திரகாலியம் பஞ்சமரபு. புலவர்கள் தலைவர் அகத்தியர். அகத்தியரின் மாணவர் 12 பேர். தொல்காப்பியர், அதங்கோட்டாசான், பனம்பாரனார், காக்கைப்பாடினியார், நத்தத்தன் ஆகியோர் குறிப்பிடத்தக்கவர்கள். அகத்திய மாணவர் 12 பேரும் சேர்ந்து எழுதிய நூல் பன்னிரு படலம். இது ஒரு புறநூல். அகத்தியர் எழுதிய அகத்தியம் 12,000 நூற்பாக்களை கொண்டது. தற்பொழுது 102 நூற்பாக்கள் மட்டுமே கிடைத்துள்ளன. இது 12 பகுதிகளை உடையது. அவை எழுத்து, சொல், பொருள், யாப்பு, சந்தம், வழக்கியல், அரசியல், அமைச்சியல், பார்ப்பனவியல், சோதிடவியல், கந்தர்வம், கூத்து என்று. எள்ளி நின்று எண்ணெய் எடுப்பது போல இலக்கியத்தினின்று.